ஏ விட்டா, அது அடிச்சிட்டான். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
பாரு பாரு பாரு, வைன் பண்ணுங்க, கல்லுக்குள்ள போயிடும்.
அடிச்சா அடிச்சா.
எல்லாம் வந்துட்டு பக்கத்துல வந்துட்டு.
ரொம்ப இழுக்கல கட்டா.
ஐயோ விட்டுட்டு
விட்டுட்டு விட்டுட்டு போடு.
விட்டுட்டு விட்டுட்டு
கொஞ்சம் வேகமா வச்சுருந்தீங்கன்னா கல்லுக்கிட்ட போய்.
அந்த அடிச்சான், போடும், அந்த அடிச்சான்.
அடிச்சா அடிச்சா.
ஐயோ
வருவான் வருவான் வருவான், கண்டிப்பா அடிப்பான். ஃபாலோவில் இருப்பான். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ,
ஆமா,
கொஞ்சம் ஸ்லோ.
அடிண்ணா, அடி அடி அடி. அந்த அடிக்கான், எத்த அடிக்கான். எங்க பாருங்க, எங்க வந்து அடிக்கி, என்னது இது? First cast.
அது லாங்குக்கு ஏத்திட்டு போதியா? அடிச்சிட்டா அடிச்சிட்டா அடிச்சிட்டா, விட்டுட்டா. மீன் இருக்கு இல்லையா? இருக்கு இருக்கு. கொண்டு வந்துட்டியா இல்லையா? அங்க அந்த வரட்டிக்கிட்டு இருக்கான். எங்க மீனங்க தூக்கி வெளியே போடு. வந்துட்டு வந்துட்டு செம. இருக்கண்ணா இருக்கண்ணா, வர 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 வீடியோ எடுத்துக்கிடுவோம். அந்த லாங்கில் வச்சு அடிக்காயா. ஐயோ இல்லை, இந்த சைஸ் தான் அடிக்குதா? Super super. ம் செம காட்டு. சின்ன சைஸாக தான் இருக்கு, இருந்தாலும் அந்த அதான் அங்கே லாங்கெல்லாம் கொண்டு போகிறான். ஓ அடிச்சுட்டு சின்ன மீன். மீனா முரல். யோ கடல் ஃபுல்லாக இவன் தான் கிடக்காயா? கடல் ஃபுல்லாக இவன் தான் கிடக்கான்.
வெளியே போடுங்க, உள்ள போடுறாங்க.
இது கழட்டி விடு கண்ணா. போ
வரேன்.
அட்டிக்காம பாரு. இந்த கழட்டிட்டேன், நான் கழட்டிட்டேன். எடுத்துட்டியா?
வைங்கண்ணா, முரல் வச்சிருங்கண்ணா.
இந்த இங்கே ஒன்று கிடந்துச்சே.
அந்த ஒன்று கிடக்கு.
சேரகத்திலே குத்திட்டேன்னு நினைக்கிறேன். ஐயோ, ஏ ஊழி ஊழி! ஐயோ, இந்த கேப்ல ஊழி வேற அடிக்குதுயா, ஊழி வேற அடிக்குது. ஆமா, அதான் போட்டு ஃபுல்லா கிடக்குன்னு நினைக்கிறேன். இங்க அடி வரு. ஏ இது பருவட்டு. இல்ல இல்ல இல்ல, இந்த இங்க அடிச்சது. அடா வாவியா. இல்ல இல்ல இல்ல, அடி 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 அடி. ஐயோ சைஸியா இப்ப அடிச்சதுலாம். போடு போடு போடு. ஊழியம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இங்கிட்டு நல்லா எடுக்கும், தண்ணி தெளிவா இருக்கு. இங்கிட்டு நல்லா எடுக்கும், தண்ணி தெளிவா இருக்கு.
போன அடிச்சு விட்டுருச்சுண்ணே.
அப்படியா? ஐயோ செல்லம், அந்த முனையில போய் அடிக்கணும் செல்லம். விடாத அவனை. எங்க போட்டிருக்க? அதான் அதான் அடி.
அவ்வளோதான் நான் போட்டுருக்கேன்.
போடு போடு, நீ போடு, நான் அதை தாண்டி போடுவேன். இப்போ எடுப்பான் பாரு, அங்கே போய் அடிய. அச்சனா தேரங்கம்மா மீன் வருதா தேரங்க வருதா? அப்படியா? சூப்பர் சூப்பர். கொண்டு வா கொண்டு வா. அதே சைஸ் தான். போட் போடு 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 போடு. சூப்பரு. தூக்கு தூக்கு தூக்கு.
அதோட கொஞ்சம்
அதான் கீழே விழுந்துருச்சு.
செட்டா.
தூக்கி காட்டு. எல்லாம் ஒன்று தான் கிடக்கான கொடுத்துருதுனே. பரவாயில்ல, ஜிக்க அசிஸ்டுக்கு நல்லா வேலை செய்யுதே. தலையை அமுக்கி இப்படி. அவ்வளோதான்.
அசிஸ்ட்ல இல்லை, எல்லாமே இதில் தான் இருக்கு.
சூப்பர். வால்முள்ள ஏறுதோ? அப்போ அந்த கலரு தண்ணிக்குள்ள தெரியுது நல்லா.
நீ விட்டு துண்டுனா லைட்டா
ஆ நோக்கு பாருங்க. தெரியல, இன்னும் தெரியல. பாறை மாதிரி தான் தெரியும். பாறை பாறை பாறை
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. பக்கத்துல வாங்க, நாங்கள் பயந்து
பாறை தான்.
தேடுதானே
ஆமாம், பாறை தான். இழுப்பே இல்லை, இழுப்பே இல்லை, பாறை தான்.
பொதுவாக பிடிச்சா அத்துக்கிட்ட தான் நிற்கிறேன் எனக்கு பக்கத்தில். அதுக்கு தான் வந்திருக்கேன் நான். பின்னாடி தான் வாங்கினேன்.
பாறை தானே.
போட்டு போட்டு நல்ல சைஸ்ண்ணே.
ஏ அப்பா,
பாரு,
எப்படி சைலண்டாக வந்து அடிக்காம பார்த்தீங்களா?
நீங்க போட்டோ எடுப்போம்.
நம்ம பாட்டுக்கு எனக்கையா போட்டு அடிச்சிருந்தா ஒரு நைஸாக சேடை போட்டு என்ன வேலை பார்க்குறேன் பார்த்தீங்களாங்க.
ம்
இருக்கணுமாண்ணா? இருக்குங்களா?
அடி.
சே கிழிஞ்சிட்டு
சேடா
ஷேடு கிழிஞ்சிச்சு, கிழிஞ்சி தொங்குது.
ஹீட் பண்ணி விட்டுறாங்களாண்ணே.
ஹீட் பண்ணியா?
ஆ சரி.
இங்க சே இங்க இருந்து அந்த சைடு போடுற கரெக்டா ஓரமா போடு. அடிச்சிட்டானா? ஓட விடு, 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 ஓடு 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 ஓட விடு. கல்லுக்கிட்ட போறானா?
வந்து உட்காந்து நினைக்கேன்.
வந்துட்டானா? விடு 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 விடு. அவ்வளோதான், அவ்வளோதான், வந்துடும். ஏ கொடுவா மாதிரி தான் தெரியுது. கொடுவாதான், கொடுவாதான், கொடுவாதான். அப்படியே லூஸ் விட்டுக்கோ. அப்படி இதுக்கப்புறம் லூஸ் விடாத, இதுக்கப்புறம் லூஸ் விடாத, இதுக்கப்புறம் லூஸ் விடாத, இதுக்கப்புறம் லூஸ் விடாத. வெயிட் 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 வெயிட். போட்டு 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 போட்டு.
அப்படி வந்து நாளையில
வரட்டு வரட்டு வரட்டு. பாறைதான்.
பாரு பாரு. இல்ல இல்ல பண்டாரி
ஏ பண்டாரி சரியான சைஸு. ஏ சரியான சைஸ்ல குறுக்க விழுந்திருக்கு, வாயில தான் அடிச்சிருக்கு. ஏ
புள்ளிக்கலாம்.
ஏய் சரியான சூப்பரா இருக்குமே போடு.
பண்டாரி மனோஜ், பண்டாரி மனோஜ்.
எங்க போனாலும் இதான் மாட்டுது.
ஏய் இவ்வளவு ஃபாஸ்ட்டுக்கு அடிக்கானே.
என்ன
தூக்கி பிடி செத்தே நீ. எங்க போனாலும் உனக்கு பண்டாரி ராசி தான், கொடுவா ராசிலாம் உனக்கு கிடையாது. அப்படி நைஸா ஒரு கை ஒதுங்குது பாருங்க. ஷேர் எடுத்து போடுங்கய்யா. இப்ப பாருங்க கொடுவா தூக்குற பாருங்க.